நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் முக்கியமாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மோஸ்ட்லி கிராமத்துலேருந்து டவுன் வரைக்கும் எல்லா குக்கிராமம் வரைக்கும் எல்லாமே நல்லா படிச்சிருக்காங்க. மினிமம் ஒரு டிகிரி, டிப்ளமோ, இன்ஜினியர்ஸ் எல்லாம் நிறையா படிச்சிருக்காங்க. அப்படி படிச்சிருக்கும் போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து நம்ம ஊரில் குறைவாக இருக்குது அப்படின்னு நினச்சி வேலை வாய்ப்பு நிறையா இருக்குது, அது சரியான முறையில் பயன்படுத்தாமல் தேடாமல் வெளிநாடு வேலைக்கு வந்து சூஸ் பண்ணுறாங்க. அப்படி வெளிநாடு வேலைக்கு சூஸ் பண்ணும்போது அவங்க வந்து தான் படித்த படிப்பில் சம்மந்தமாக வராங்களா, இல்லை வந்து சம்பளத்தை இவ்வளோ சம்பளம் அப்படின்ட்டு வராங்களா அப்படிங்கிறத வந்து நிறைய பேரோட கன்ஃபியூஸாக இருக்காங்க. நிறைய பேர் என்னன்னா அந்த சம்பளத்தை பேஸ் பண்ணி தான் வராங்க. நம்ம ப்ரொஃபஷனலாக நம்ம வரோம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. நம்மளுக்கு இவ்வளோ சம்பளம் அதனால் வந்துடும் வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க. ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் வேலைவாய்ப்பு இருந்தாலும் சரிதான், இல்லை வந்து கரெக்டான ஃபீல்டுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் வந்து கமெண்ட் செக்ஷனில் எஸ்ஆர்னோ சொல்லுங்கள். அதேமாதிரி இந்த ரோடு வந்து நம்ம எங்கே இந்த ரோட்டில் பயணித்தவங்க வந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹாய்னு ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வேலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து ஏதோ இப்போ அது வந்து அவங்க வெளிநாட்டு வேலை சூஸ் பண்ணுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட குடும்ப கஷ்டம்தான். ஸோ நம்ம வேலை கிடச்சிடணும் போயிடணும், நம்ம போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எப்படியும் நம்ம குடும்பத்தினோட ஒரு லெவல்லேருந்து அடுத்த லெவல். ஏன்னா ஒரு மாடிக்கே ஏறணும்னா ஒரு ஒரு படியாக ஏறி போகணும், ஒரு அப்படியே டக்குன்னு ஏற முடியாது. ஏன்னா வந்து பணக்காரங்களாக இருக்கணும், டக்குன்னு லிஃப்ட் இருக்கும், லிஃப்ட்டில் மாதிரி டக்குன்னு போய் மாடிக்கு ஏறிடுவாங்க. ஆனால் வந்து ஒரு மிடில் கிளாஸாக ஒரு ஏழையான குடும்பத்தில் பிறந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒன் பை ஒன்னாக ஒரு மாடி வீடு இருக்குன்னா படி கட்டுறவங்களும் இருப்பாங்க, படி கட்டாமல் சாதாரண மர ஏணி வச்சவங்களும் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளும் வந்து கொஞ்சம் லைஃப்பில் முன்னேறணும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்து வெளிநாட்டு வேலையை சூஸ் பண்ணுவாங்க. அப்படி சூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போ நிறையா சகோதரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் எல்லாமே நிறையா படித்து தான் இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, முன்னெல்லாம் வந்து யாரோ ஒருத்தவங்க தான் அந்த ஒரு கிராமம் இருக்குது அப்படின்னா அந்த கிராமத்தில் ஒரு 1000 கிராமங்கள் இருக்குது அப்படின்னா 1000 வீடுகள் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ஒரு லெட்ரு வந்துட்டாவே என்ன பண்ணுவாங்க, அந்த லெட்ரு அடியே அந்த வீட்டுக்கு போனால் வாத்தியார் வீட்டுறா அங்கே போனால் படித்து காட்டுவாங்க, அப்படியே அந்த வீட்டில் அந்த பையன் படிக்கிறான்டா படித்து காட்டுவான்டா, அந்த வீட்டுக்கு போனால் ஒன்று எழுதி கணக்கு வழக்கு இல்லை ஒரு விசேஷம் நடக்குதுன்னா மொழி எழுதும் போது மொழி நோட்டுலாம் அப்போலாம் இருக்கும். இப்போ தான் அந்த கூகுள் பே ஃபோன்பே அப்படிலாம் அனுப்பிவிட்டு தான், அப்படி இருந்தாலும் அந்த மொழி நோட்லேயே வந்து என்ட்ரி பண்ணுவாங்க. அப்போ இந்த மொழி நோட்டு எழுதுறது படித்த பசங்க யாராக இருந்தாலும் அந்த மொழி நோட்டு சத்தை எழுதுப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க. ஸோ அப்படிலாம் இருந்த காலகட்டத்தில் இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நீங்களாம் மொழி வைக்கிற சிஸ்டத்தில் வச்சு டக்கு டக்குன்னு தட்டியா அந்தா அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கிராமப்புறங்களில் எல்லாமே வந்துட்டு எல்லார் வீட்லேயும் வந்து மோஸ்ட்லி அன்னைய காலகட்டத்தில் வந்து இந்த குழந்தைங்க படித்து அவங்க அப்பா அம்மாவை கையெழுத்து போட கற்றுக் கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் அப்பாவே வந்து இந்த ரேங்க் கார்டில் வந்து கையெழுத்து போனால் அந்த காலம் வந்து சின்னதாக இருக்கும். அப்போலாம் ரேங்க் கார்டு சிஸ்டம், இப்போ தான் கிரேடு சிஸ்டம். அது வந்து ஏ கிரேடு பி கிரேடு அப்படின்னு வந்துருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ. ஆனால் வந்து நாங்கள் படிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேங்க் கார்டுன்னு கொடுப்பாங்க. மாதம் இந்த மந்த்லி டெஸ்ட்டு, குவார்ட்டர்லி, ஹாஃப்லி அப்படின்லாம் இது இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் பண்ணுறதுக்கு அப்பா நான் கூட தான் எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு காலத்துலேருந்து அவர் எங்கள் அப்பா பேர் காசிநாதன் அப்படி எழுதுறதுக்குள்ளே ரெண்டாவது காலம் எழுதி முடிச்சிடுவார்.
அப்புறம் என்ன சொல்கிறது, அது வந்துட்டு ஒரு சில அதிலே வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்க என் நண்பன் அருள்குமார் அவங்க அப்போல்லாம் பார்த்தோன்னா அழகாக அப்படியே இங்கிலீஷில் வந்து சிக்னேச்சர் பண்ணியிருப்பார். அப்புறம் ஜேசுதாஸ்னு ஒரு ஃப்ரெண்டு, என்னோடய நண்பன் தான். ஸோ அவங்க அப்பாவும் பார்த்தோன்னா அருள்குமார் வந்து அவங்க அப்பாவும் தான் இங்கிலீஷில் எழுதியிருப்பார். கொஞ்சம் நல்லா அப்படியே என்னென்னா லெட்ரு தெரியாமல் எழுதுவார். அந்த ஜேசுதாஸ் அவங்க அப்பாவை பார்த்தோன்னா நல்லா அப்படியே அந்த டாக்டர் சைன் பண்ணாங்களா, அந்த டேப்லெட் என்ன எழுதிருக்காங்க வச்சுருக்காங்கன்னு தெரியும், அந்த அளவுக்கு சைன் போட்டிருப்பார். ஸோ அந்த காலத்துக்குள்ளே போட்டிருப்பாங்க. அப்போல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கி நாங்களாம் இப்போ நான் வந்து என் குழந்தைக்கெல்லாம் சைன் பண்ணுறேங்கன்னா அழகாக சிக்னேச்சர் பண்ணுவோம் போவோம். அதேமாரி எல்லாமே நம்ம ஊரில் படிச்சுட்டு இருக்காங்க. என்னடா ஏதோ சொல்ல வந்துட்டு ஏதோ பேசிட்டு இருக்கோம் இல்லைங்க. ஒரு சில விஷயம் சொல்லும்போது ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம நுழைச்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஸோ அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து இப்போ படிச்சிருக்கிறோம். படிச்சிருக்கும்போது யூஸ்வலாக வந்து ஒரு என்ன சொல்கிறது, முன்னெல்லாம் வந்துட்டு இப்போ ஏன் பிகினிங் நான் வந்து சென்னைக்கு வந்து காலேஜ் படிக்க போகும்போதெல்லாம் இப்போ வந்து கந்தசாமிங்கிறவர் வந்து ஹெட் மாஸ்டராக இருக்கிறாப்புல. ஸோ அவரை கூப்பிட்டுக்கிட்டு தான் நான் போவேன் சென்னைக்கு போயிட்டு. என்ன அந்த மாநில கல்லூரி, பச்சைப்பாசு, இந்த இப்போல்லாம் அந்த கல்லூரிக்கு அப்ளிகேஷன் போடும்போது வைக்கும்போது, இந்த விழுப்புரம் காலேஜில் வந்து அப்ளிகேஷன் போடும்போது, சேலம், கோயம்புத்தூர்லாம் இப்படி காலேஜுக்கு ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் போட போகும்போது இவங்களோட சப்போர்ட்டாக தான் போயிட்டு இருந்தேன். நமக்கு ஒரு பயம், என்ன ஆயிருமோ ஏதாயிருமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல். ஆனால் இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஏன் இப்போ வந்து ஒரு 10 வயசு குழந்தை எங்கே விட்டாலும் மொபைல் வந்து டேய் இந்த இடம் இந்த இடம் தானே, இந்த கூகுள் மேப்பில் போட்டோம்னா இந்த பஸ் ஏறினா அங்கே போய் இறங்கிடலாம், இத்தனை நிமிஷத்தில் போய் இறங்கிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அப்டேட் வந்து நம்ம கைக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படிலாம் இருக்கும்போதும் நிறைய பேர் வந்து நம்ம வெளிநாடுகள் வந்து ஏமாந்துடுறாங்க. இப்போ நிறைய பசங்க வந்து பார்த்தோன்னா ரொம்ப மட்டமான ஒர்க்கில் இருக்காங்க. மட்டமான ஒர்க் மீன்ஸ் வந்து அவங்க படித்ததுக்கும் சம்மந்தம் இருக்காது, அவங்க நினச்சி வந்த சம்பளமும் இருக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தா இன்ஜினியர்ஸோ ஐடிஐ முடித்தவங்களோ ஏதோ ஒரு ஸ்பெஷல் ஏர்கோன் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்களா, வெல்டிங் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்களா, இந்த பெயிண்டிங் வந்து மிக்சிங்கில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க, இல்லை வந்து பார்த்தா மெக்கானிக்கல் சம்மந்தமாக ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பார்க்குற வேலை வந்து வேறு மாதிரியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து இந்த வேலையை சூஸ் பண்ண விதங்கள் தான் தவறான விதங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சம்பளத்தை வச்சு சூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தம்பி 70,000பா உனக்கு இந்த வேலை இருக்குப்பா, போப்பா அங்கே போனால் சரியாயிரும், அப்படி இல்லையா அங்கே போய் உன்னோட ஃபீல்டு நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீன்ஸ் வந்து ஏஜென்ட். அப்படி சொல்லும்போது ஆமாம் சரி நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம் வச்சுக்கலான்ட்டு வரும்போது நான் சொல்கிறேங்க தெளிவாக, எந்த நாட்டுக்கு வேலைக்கு போனாலும் நம்ம ஊரில் வந்து இப்போ 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி 10 மணிக்கு போய் வேலை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரிலாம் வெளிநாடுகளில் கிடையாது. நீங்கள் வந்து 8 மணி வேலைன்னா இங்கே 5 மணிக்கு கிளம்பி போய் கரெக்டாக 8 மணிக்கு நீங்கள் வேலைன்னா வெள்ளைக்காரங்கிற மாதிரி கண் பாயிண்டில் வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி லேட்டாகனா ஒரு 2 hour 3 ஹவரோட காசு கட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டு என்னடா சம்பாதிக்கிற காசு இதில் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி போய் அது முன்னாடியே தம்பு ரெண்டு வச்சுட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு டக்குன்னு 8 மணிக்கெலாம் வேலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே வேலை முடியும் போதும் அப்படி தான். வேலை முடியும் போது 8 மணிக்கு வேலை முடிஞ்சால் ஒரு 5 மணிக்கு வேலை, 5 மணி இல்லை 8 மணிக்கு வேலை முடிஞ்சால் 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்து சேருவீங்க. அப்போ வந்து இந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் நீங்கள் பார்த்துக்குங்க. காலையில் வந்துட்டு 8 மணி வேலைக்கு 5 மணிக்கே ஹாஸ்டலை விட்டு வெளியாகிடுவீங்க. அங்கே போயிட்டு 8 மணிக்கு திரும்ப வேலை முடியுதுன்னா அங்கேருந்து வந்து 10 மணி தான் வேலை வீட்டுக்கு ஹாஸ்டலுக்கு வருவீங்க. இதில் வந்து இடைப்பாட காலத்தில் எந்த ஒரு ஃபேக்ட்ரிக்கோ இல்லை எந்த ஒரு ஆஃபீஸுக்கோ நீங்கள் உங்களோட டேலண்ட்டு படிச்சதை வச்சு ரெஸ்யூமை கொடுக்கலாம் வைக்கலாம் அப்படின்னு ப்ரூவ் பண்ண முடியாது.
ஏன்னா வந்து இங்கே 8 மணிக்கு ஸ்டாப் ஆகும், நீங்கள் 8 மணிக்கு அங்கே இங்கே 8 மணிக்கு ஆஃபீஸ் ஸ்டார்ட் ஆகுது, இல்லை 10 மணிக்கு ஆஃபீஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இங்கே எந்த நான் வெளிநாடுகள்லாம் பொறுத்தளவுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு வந்து 8 மணி நேரம் தான், 8 to 5 தான் இருக்கும். அந்த ஹவருக்குள்ளே நீங்கள் போய் ரீச் ஆக முடியாது. ஒரு வேளை நீங்கள் சாட்டர்டே சண்டேவில் போய் ரீச் ஆனாலும் அன்றைக்கி வந்துட்டு ஆஃபீஸ் ஆஃப் அன் ஹவர் இருக்கும். இல்லை ஆஃபீஸில் வந்து இந்த மாரி விஷயங்கள்லாம் பார்க்க மண்டே டு ஃப்ரைடே தான் வந்து ரெஸ்யூம் கலெக்ஷன் வித் வந்து இன்டர்வியூ எல்லாம் வைப்பாங்க. ஸோ மற்ற நாள்களில் வைக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஸோ அப்படிங்கும்போது உனக்கு வந்து தலையில் வந்து கடன் சுமைகள், வீட்டிலேருந்து வந்து ஃபோன் வரும், எப்போ அந்த காசு அடைக்கணும் ஃபோன் வரணும், இந்த வட்டிக்காரன் வந்திருக்காங்க போயிருக்காங்க, என்னப்பா காசு அனுப்பாமல் வச்சுக்கணும், உன் மைண்டு ஃபுல்லாக நெக்ஸ்ட்டு லெவலுக்கு போகிறது தோணாது. இதை எப்படா முடிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு உன் மைண்டு வந்து லாக் ஆயிரும். இப்போ அந்த குதிரைக்கு வந்து கடுவளம் கட்ட மாதிரி சர்க்கஸ் பைக் மாதிரி தான். இந்த சர்க்கஸ் பைக் என்ன பண்ணும், எவ்வளோ ஸ்பீடாக ஓடினாலும் அந்த ரிங்குக்குள்ளே மட்டும்தான் ஓடிட்டு இருக்குமே தவிர வெளியில் ஓடாது. ஸோ அதுமாரி தான் வந்து நீங்கள் வெளிநாட்டில் வந்து ஒரு உங்கள் ஃபீல்டு இல்லாமல் ஒரு வீட்டில் வந்து மாட்டிக்கிட்டிங்கன்னா காலத்தை நினச்சும் கடனை நினச்சும் ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். அடுத்த லெவலுக்கு வந்து நீங்கள் போக முடியாது. அதனால தான் வந்து நீங்கள் வெளிநாட்டு வேலை சூஸ் பண்ணாலும் சரி தான், இல்லை ஊரில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி தான், உங்கள் ஃபீல்டு என்ன, அந்த ஃபீல்டில் வந்து கம்மி சம்பளமாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு அதில் வேலை நீங்கள் தேடும்போது, இல்லை வேலை வந்து உங்களுக்கு அதில் அமைஞ்சிதுன்னா, அது இன்றைக்கி வந்து கம்மியாக இருந்தாலும் உங்களோட ப்ரொஃபஷனல் நீங்கள் படித்தது சம்மந்தம், உங்களை பிடிச்ச சம்மந்தம் நீங்கள் வேலை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக வேலை பார்க்க வேலை பார்க்க கஸ்டமர்ஸ் அதிகமாகி, இல்லை வந்து உங்களோட டேலண்ட் அதிகமாகி நீங்கள் வந்து பெரிய லெவலுக்கு வளரலாம். ஸோ அதை விட்டுட்டு நம்ம சம்பளம் இன்றைக்கி 70,000 கிடைக்குது வந்தால் கடைசி வரைக்கும் அந்த 70,000 தான் இருக்கும். 70,000த்தில் வந்து சாப்பாடு காசு, ஃபோன் காசு, டீ காசு எல்லாம் கணக்கு கூட்டி கணிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 30,000 அப்படி தான் நிற்கும். நான் 70,000 இருந்தால் ஒரு 30,000 தான் நிற்கும். இதே வந்து 30,000க்கு வந்தீங்கன்னா 15,000 தான் நிற்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களை ஃபீல்டில் என்ன வேலையோ அதுக்கு வாங்க. சம்பளத்தை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணாங்க, ஃபீல்டில் என்ன வேலையோ அதுக்கு வாங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை வந்து டக்கு டக்குன்னு முன்னேறும். வெளிநாட்டு வேலையாக தான், உள்நாட்டில் நீங்கள் வேலை தேடினாலும் உங்கள் ஃபீல்டில் வேலை பாருங்கள், நீங்கள் உங்கள் லைஃப் ஜம்முன்னு செட்டில் ஆகும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.